ராமர், இது எதுக்காக வைக்கிறீங்க? இதோட நல்லா ஹெவியாலாம் வைக்க முடியாதா? இப்படி வச்சா நல்லா இருக்குமா?
இதை விட ஹெவியாக வச்சா உங்களுக்கு ஹைட்டு கூடிடுது மேடம் ரொம்ப.
அதனால நம்ம இந்த வீல் வைக்கிறீங்களா? இது நல்ல வெயிட் தாங்குங்களா? இந்த டேபிள் என்ன வெயிட் இருக்கும்?
ஆமாம், தாராளமாக. இது கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 150 கிலோ கிட்ட இருக்கும்.
இருக்கும். அதுக்கு மேலே நான் சாப்பாடு செய்கிற வெயிட்டு, ஸ்டவ் வெயிட்டு எல்லாம் தாங்குமா?
120 கிலோ இருக்கும். தாராளமாக வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம் மேடம்.
இது இந்த ஷீட்டு வந்து என்ன ஷீட்டு மேலே போட்டிருக்கிறது?
PVC lamination sheet.
PVC lamination.
Lamination sheet
இது வந்து தண்ணி பட்டாலும் ஒன்றாகாது, தொடச்சிக்கலாம்.
ஒன்றா தாராளமாக வச்சுக்கலாம்.
நம்ம அழுக்கு வந்தாலும் தொடச்சிக்கலாம். நம்ம கார்பெண்டர் தான் இவர், வந்து நம்ம தம்பியோட ஃப்ரெண்டு. நமக்கு வந்து இந்த நான் எதுக்காகனா அப்போ நான் கட்டும் போது வெறும் நம்ம மேடை வச்சு தான் நம்ம கட்டியிருந்தோம். ஆனால் எனக்கு வேணும் வீடியோக்கெல்லாம் வந்து கரெக்டாக அப்படியே ஸ்ட்ரைட்டாக நின்று சமைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம கார்பெண்டர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொன்னார், நான் உங்களுக்கு செஞ்சு தரேம்மா, ரொம்ப அழகாக செஞ்சு தரேன், இதுக்குள்ளேயே நீங்கள் கேஸ் ஸ்டவ்வும் வச்சுக்கலாம், அப்புறம் நீங்கள் வீடியோக்கு தேவையான பாத்திரம் வச்சுக்கலாம் எல்லாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். இப்போ எனக்கு ஐலாண்ட் கிச்சனுக்கு டேபிள் ரெடி பண்ணிட்டாரு ராமர். இப்போ இந்த டேபிள் ரெடி பண்ண உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு?
இந்த டேபிள் ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஒரு 35 வரும் மேடம்.
35,000.
லேபர், மெட்டீரியல் எல்லாம் இன்க்ளூடிங் சேர்த்து.
பரவாயில்ல, எல்லாம் சேர்த்து 35. இதுக்கு நீங்கள் போட்டிருக்க உட்டெல்லாம் என்ன உட்டு போட்டீங்க?
வாட்டர் ப்ரூஃப் ப்ளைவுட் போட்டிருக்காங்க. உள்ளே வந்து ஒயிட் லேமினேஷன் மைக்கா ஓட்டியிருக்கோம். வெளில வந்து பிவிசி லேமினேஷன் ஷீட் ஓட்டிருக்காங்க.
லேமினேஷன் ஷீட்டு. இது எதுக்காக ஒட்டுறதுன்னா அழுக்கெல்லாம் இல்லாமல் நல்லா தண்ணி வச்சு தொடச்சிக்கலாம்.
தண்ணி மட்டும் இதாகுது, அது கூட உடனே தொடச்சிடலாம்.
சரி, நான் எல்லாம் முடிச்சுட்டோன்னு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நம்ம எந்த இடத்துல வச்சுருக்கோமோ, இப்போ கிச்சன்லேயே நீங்கள் வச்சுருக்கும் போது இது இடைஞ்சலாக இருக்கும், வேறு இடத்துல எனக்கு நிறைய இடம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மூவ் பண்ணிட்டு போகிற மாதிரி வீலுமே வச்சு கொடுக்குறாரு. இவர் நமக்கு வந்து ஒரு சேரும் செஞ்சு கொடுத்தாருல, அதையுமே உங்களுக்கு காட்டுறேன் நான் அப்புறமா. நடுவில் ஒன்று போடுவீங்களா?
நடுவில் கிடையாது.
பாருங்க, இன்னைக்கு வந்து ஒரு டேபிள் ரெடி ஆகிட்டு இருக்கு இல்லையா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து island kitchen வந்து நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஏன்னா ஒவ்வொரு நேரம் வீடியோ எடுக்கும் போதெல்லாம் இப்படி சைடில் நின்று இப்படி எடுக்கும் போது நம்ம வந்து ஃபுட்டெல்லாம் ஒழுங்காகவே தெரியாது. அதுக்காக நான் சின்ன டேபிள் ஒன்று போட்டு தான் சமைச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வேணும் அப்படின்னு நான் கேட்டுட்டு இருக்கும் போது நம்ம நடுவில் வால்லாம் வச்சு கட்டினோன்னா கிச்சனும் வந்து சின்னதாகிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் எங்கள் தம்பிக்கிட்ட, அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட ரெண்டு பேர்ட்டையுமே கேட்டேன், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு ரெடிமேடாக ஒன்று வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ சொல்லும் போது தான் சொன்னாங்க, என்னுடைய தம்பி, பெரிய தம்பி இருக்காங்க இல்லையா கருணாகரன், அவரோட ஃப்ரெண்டு இவர் ராமர். இவர் தான் வந்து எனக்கு நான் சொன்னார், எனக்கு வேணும், எனக்கு செஞ்சு தரீங்களா கேட்கும்போது நான் சூப்பராக செஞ்சு தரேம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இப்போ அதுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான வுட்டெல்லாம் போட்டு, இந்த என்ன நீங்களே சொல்லுங்கள் என்னென்ன போட்டிருக்கீங்க?
இதில் வந்து வாட்டர் ப்ரூஃப் ப்ளைவுட் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
இன்னரில் வந்து ஆஃப் ஒயிட் மைக்கா மேட்டு, இன்னும் அவுட் சைடு ஃபுல்லாமே பிவிசி லேமினேஷன் ஷீட்டு. இது பிவிசி லேமினேஷன் எதுக்காண்டி மடியில் போட்டிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபினிஷிங் பார்க்குறது கொஞ்சம் லுக்காக இருக்கும். ப்ளஸ் வந்து தண்ணி பட்டாலோ வேறு ஏதாவது ஆயில் கீயில் பட்டாலோ க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் அந்த சீட்டை மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறோம் அந்த அவுட் சைடில் ஃபுல்லாமே.
நான் கூட அக்ரலிக் அந்த இதை கேட்டேன். அவர் சொன்னார், அக்ரலிக்லாம் போட்டிங்க அப்படின்னா இந்த பெண்டெல்லாம் வர இடத்துல அப்படியே நல்லா வளைச்சி இப்படி போடும் போது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த ஸ்க்ராட்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி, அதாவது கையெல்லாம் கீறி விட்டுரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
உடையிறது
எனக்கு ஹைட்டு வந்து கம்மியாக தான் வேணும்னு, ஆனால் இருந்தாலும் நம்ம வீல்லாம் வைக்கணும், உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு சிலிண்டரும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணோம். சிலிண்டர் தூக்கி வச்சு பார்க்கலாமா? ஆ, சிலிண்டரே உள்ளே வச்சுட்டு ஏதாவது இந்த தோசைக்கல் அதெல்லாம் கூட உள்ளே வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு உள்ளே நல்ல இடம் இருக்குது.
இந்த மாதிரி ஓஸ்
பாருங்கள், இந்த வீடியோவுக்கு கரண்டி, அதுக்கப்புறமா வந்து கத்தி, மீதி என்னென்ன வைக்கணுமோ இதெல்லாமே வச்சுக்கலாம். இவர் நான் சொன்னேன் ஸ்டீலில் இருக்குது எனக்கு அது வேணும் அப்படின்னா, அவங்க சொன்னாங்க வேண்டாம், நீங்கள் வந்து இதில் ஒரு ஷீட் போட்டுட்டு அதில் நல்லா ஒரு கிளாத் போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுக்கி வச்சிங்க அப்படின்னா தண்ணியும் உறிஞ்சிரும். நீங்கள் அடிக்கடி எடுத்து அந்த கிளாத்தையும் துவைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும், கரப்பாம்பூச்சிலாம் வராது, உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. இது தண்ணி பட்டாலுமே ஊறாது இது, அதனால உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு ட்ரா வச்சுருக்காங்க, ரெண்டு இருக்குது. நம்ம வேணுன்றதெல்லாம் இதில் வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பாத்திரம்லாம் வச்சுக்கலாம். வீடியோவுக்கு தேவையான இந்த கடாயி, குக்கர் இதெல்லாமே நமக்கு தேவையான பாத்திரங்கள்லாம் இதுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதாவது நம்ம கிச்சனில் வந்து இவ்வளோ பெரிய டேபிள் கொண்டு வைக்கிறோமே அப்படின்னு நம்ம கவலை இல்லாமல் இதுக்குள்ளே நிறைய நம்ம வந்து திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்க, இதுக்கு கீழே வந்து வீல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, 4 வீல் இருக்குது உள்ளுக்குள்ளே. அதனால நம்ம எந்த இடத்துல வேணாலும் நல்லா மூவ் பண்ணிக்கலாம், நல்லா ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். நான் வந்து கிச்சனில் இதை வச்சு சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை தூக்கிட்டு போய் ஹாலில் ஒரு இடம் வச்சுருக்கேன், அதில் அப்படியே கொண்டு போய் வச்சிருவேன். அப்போ தான் நமக்கு கிச்சனும் வந்து நல்லா இடம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து நாங்கள் அப்படியே விட போகிறது கிடையாது, கிரானைட் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம். கிரானைட்லாம் வைக்கிறீங்க, அதை வைக்கும் போது நீங்கள் என்ன வச்சு ஒட்டுவீங்க? கீழே கல் எதுவும் விழுந்துராதா வைக்கும் போது?
ஒட்ட அதில் வந்து அரால் டெட்டில் வந்து ஃபாஸ்ட்னு சொல்லி ஒன்று இருக்கு மேடம். அது வந்து ஒரு 5 நிமிஷம் செட் ஆகிரும்.
ம் ம்
அதோட என்ன ஹெவியான வேணும்னா ஃபெவிக்காலே நைல் ஃப்ரீ அல்ட்ரான்னு சொல்லி ஒரு கம் வருது மேடம்.
இருக்கு.
அது என்ன இதோட அட்வான்ஸு எவ்வளோ நாள் வெயிட் தாங்கும்.
சரி
அப்புறம் மேலே வச்சுட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் செட்டிங் தான், உடனே செட் ஆகிக்கும்.
ஓகே. ம்.
நமக்கு உடனே டேபிள் எங்கேனாலும் தூக்கிக்கலாம், வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க இந்த கிரானைட் தான் நாங்கள் வந்து இதில் போட போகிறோம். அது வந்து எங்களுக்கு ரிஃப்ளெக்ட் வரக்கூடாது, வீடியோக்கெல்லாம் வந்து நம்ம ஃபுட்டெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கும் போது ரிஃப்ளெக்ட் வரக்கூடாது அப்படின்னு கேட்டதுனால அந்த லெதர் ஃபினிஷ், மேட் ஃபினிஷ் போட்டு நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
மேட்
இதை வந்து உள்ளே இழுத்துட்டு போகணும் இப்போ, அவ்வளோதான். ஆனால் ரொம்ப ஈஸிங்க வருங்க, ஒரே நானே எடுத்துகிட்டு போயிடுவேன் போல இருக்கு.
ரொம்ப ஈஸியாக இருக்கு. யாருமே வேண்டாம், நம்மளே தள்ளிட்டு போயிடலாம். ரொம்ப நல்லா. அப்புறம் இன்னொன்று, நான் வந்து உங்ககிட்ட வீடியோ போட்டேன் இல்லையா, இந்த சேரை பற்றி வீடியோ போட்டேன். இது வந்து ஏணி மாதிரி அப்படின்ட்டு. ராமர் எடுத்து காட்டுங்க. இவரு தான் எனக்கு இதை செஞ்சு கொடுத்தவரும். செஞ்சு கொடுத்தாருன்னு சொன்னேன் இல்லைங்களா. இதை பார்த்துட்டு எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தரும் கேட்டிருக்காங்க, எனக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்காக அதை பாருங்க, இங்கே ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. இது தேக்கா ராமர்?
Full teak wood madam. Full teak.
Tea கூட்டு தான், டீ கூட்டு தான் இது. இப்போ இந்த டீ கூட்டுலாம் செய்யணும்னா உங்களுக்கு எவ்வளோ ஆகும்?
டீ கூட்டில் செஞ்சு லேபரெல்லாம் சேர்த்தோம்னா ஒரு 3500 வரும்.
3500 வரும் இது. இப்போ ஏன் டீ கூட்டு தான் பண்ணணுமா?
டீ கூட்டுனா
எதுக்கு இது பண்ண?
டீ கூட்டுங்கும்போது நம்ம லைஃப் மேடம். ஆக்சுவலாக வீட்டில் வந்து தேக்கு மரம்னு ஒன்று இருந்தால் அது ஒரு இது மேடம், வாஸ்துபடி நல்லது.
ம். வாஸ்துப்படியும் நல்லதா?
டீ கூட்டு வீட்டில் ஆக்சுவலாக மெயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் எல்லாருமே மெயின் பூஜை ரூம் எல்லாமே டீ கூட்டில் தான் போடுவாங்க.
ஓ. ம். போடுவாங்க.
அதனால் வீட்டில் ஒரு தேக்கு மரத்தில் ஒரு பொருள் இருந்தால் நல்லது அப்படின்றக்காண்டி டீக்கில் செஞ்சால் அவ்வளோ ஆகும் மேடம்.
நல்லது அப்படின்னு.
இதே நார்மல் வீட்லேயும் செய்யலாம், அது லைஃப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோ மேடம்.
ஆ, கம்மியாக இருக்கும். இதுனா தலைமுறைக்கு வரும்.
தலைமுறைக்கு அவங்க மாட்டுக்கு எவ்வளோ நாள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் வந்து டீ கோட் பண்ணியிருக்கீங்க, இப்போ பாலிஷ்லாம் பண்ண போகிறீங்க?
இதில் வந்து பாலிஷ் மட்டும் பண்ணணும்.
பண்ணணும். சரி. இதுவும் வந்து என் ஃப்ரெண்டுக்காக கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இதை செஞ்சுருக்காங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3500 ரூபா வருதுன்னு சொல்கிறாங்க.
லேபரோட இன்க்ளூடிங் சொல்லியிருக்கு.
எல்லா லேபர் எல்லாம் சேர்த்து. நல்லாவும் பாருங்கள், இதில் உக்காந்துக்கலாம். நல்லா உட்காந்து காட்டுங்க ராமர். நல்லாவே தாராளமாக உட்காரலாம்.
நல்லா ஸ்பேசியஸாக உட்காந்துக்கலாம்.
நல்லா உட்காந்துக்கலாம். நம்ம கிச்சனில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கிச்சனில் உட்காந்துக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும்.
அந்த லாஃப்டில் உள்ள திங்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
லாஃப்ட்டு அதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கேட்டேன்,
இப்போ லேடர் இருந்துச்சுன்னா லேடர் ஒரு இடத்துல வைக்கிறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
இதுனா சேர் ப்ளஸ் ஏணியும் சேர்ந்த மாதிரி லேடர்
ஆமாம், அப்படிங்கும்போது ஏறுறதுக்கு உங்களுக்கு தாராளமாக இல்லை, ஒரு 6 அடி 7 அடி ஹைட்டில் உள்ள திங்ஸ் எடுத்துக்கலாம் தாராளமாக.
எடுத்துக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது என்கிட்ட ரொம்ப நிறைய பேர் கேட்டாங்க, அந்த வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அப்படி சப்போஸ் யாராவது கேட்டு சொன்னாங்கன்னா நான் அவங்க அட்ரஸ் வாங்கி கொடுத்தா நீங்கள் செஞ்சு தருவீங்களா?
தாராளமாக செஞ்சு தரலாம்,
சப்போஸ் நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நம்பரில் ராமருக்கு காண்டாக்ட் பண்ணி நான் சொல்லிடுறேன். உங்கள் அட்ரஸ் எல்லாமே கொடுத்துட்டீங்கன்னா பார்சல் பண்ணி விடுவீங்களா?
பண்ணிக்கலாம்.
இது வந்து என்னோட பிஸ்னஸ் கிடையாது, இருந்தாலும் நீங்கள் கேட்டீங்கன்றதுக்காக அவர் வந்து ஒரு ஒர்க்குக்காக வந்ததுனால நான் சொல்கிறேன். நீங்களும் செஞ்சு கொடுப்பீங்கல்ல?
தாராளமாக செஞ்சு தருவேன்.
கரெக்டாக செஞ்சு கொடுத்துருவீங்க.
எனக்கு ஒரு 3 டேஸ் டைம் கொடுத்தா போதும்.
எவ்வளோ நாள் டைம் கொடுக்கணும் அது சொல்லுங்கள். 3 டேஸில் செஞ்சுருவீங்க. உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் இவரோட கான்டாக்ட் நம்பரையும் கொடுத்துருவேன். அப்புறம் அட்ரஸையும் இவர்கிட்ட கொடுத்துட்டோன்னா இவர் செஞ்சு உங்களுக்கு அனுப்பிச்சிருவார். சப்போஸ் உட்டன் ஒர்க்கெல்லாம் வந்து நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இவரோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். வீட்டில் வச்சு நீங்கள் கட்டில், பீரோ, அப்புறம் பாருங்கள் இந்த செல்ஃப் ரேக் எல்லாமே அவர் தான் பண்ணார். நீங்கள் தானே பண்ணீங்க?
ஆமாம்,
இதெல்லாமே எனக்கு வந்து, ஏன்னா இங்கே வந்து பாம்பெல்லாம் கொஞ்சம் பாம்பு தேள் இதெல்லாம் கொஞ்சம் வருது. கீழால இருந்ததுன்னா கொஞ்சம் அதெல்லாம் ஏறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு நான் என்ன சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கலாம் பாருங்க. ஷூ இதெல்லாமே வச்சுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இது மாதிரி கதவை போட்டு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். செஞ்சு கொடுத்தாரு. உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், வேணும்னா கூப்பிட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். அதாவது ரொம்ப நம்பிக்கையானவர். அதனால் நம்ம மூலியமாக வர்றதுனால நீங்கள் நம்பி இவரை வந்து வேலைக்கு கூப்பிடலாம். வேலைக்கு கூப்பிட்டீங்கனாலும் உங்கள் வீட்டில் தம்பியோ அண்ணனோ இருந்தால் எப்படி வந்து வேலை செஞ்சு கொடுப்பாங்களோ அந்த மாதிரி தைரியமாக உள்ளே விட்டு நீங்கள் வேலையை வாங்கலாம். அந்த அளவுக்கு நம்பிக்கையானவர். அம்மா வீட்டில் வீடு கட்டினாங்க இல்லையா, அதுக்கு உட்டன் ஒர்க் ஃபுல்லாக பண்ணது இவர் தான். அதாவது இன்டீரியரில் வந்து அவங்க எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க, மாடல் கொடுத்துட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இவர் தான் செஞ்சார். நிறைய மதுரையில் தான் இவரோட சொந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தான். அங்கே இருந்து நிறைய வீடுங்களுக்கு இவர் வீடு கட்டி கொடுத்துருக்காரு. இவங்கக்கிட்ட வேலை வாங்கினவங்க இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து சொல்லிடுங்க இவரோட ஒர்க் எப்படி இருந்தது அப்படின்ட்டு. ஏறாம ஆமாம் பாருங்க, இதில் நான் வந்து 3 ரேக் மாதிரி வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு, ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா இருக்கு ஒர்க்கு. அதாவது இவர்கிட்ட வந்து ஃபினிஷிங்கும் சரி, அது மாதிரி ஒர்க்கும் ரொம்ப நல்லா இருக்கு. வேணுன்றவங்க பார்த்துக்குங்க. வாங்க மேலே கொண்டு வச்சுட்டு வந்துடலாங்களா? எவ்வளோ ஈஸியாக இருக்குல்ல ராம.
கண்டிப்பாக
இப்போ இந்த இடத்துல வந்து என்ன பேஸ்ட் போட போகிறோமோ போட்டு அந்த கல்லை தூக்கி மேலே வச்சு கிச்சனுக்கு தள்ளிட்டு போயிடலாம் இல்லையா?
ஓகே ஓகே.
சரி, எடுத்துகிட்டு வந்து வச்சிருங்க.
இந்த ரெண்டு கம்மி போட்டு மிக்ஸ் பண்ணால் சார் செட் ஆகும்.
எனக்கே இப்போ ஐடியா
லேசாக சைடாக போயிருக்காங்க.
கொஞ்சம் திருப்பினா கை மாற்றணும். இங்க மாற்றணும்னா நான் இப்படி கை இங்கே வந்து போகும், ஒரு நிமிஷம் வைக்கும், அப்படியே போகாத உள்ள.
இல்லை போகலாம் போகலாம் போதும் போதும். இல்லை கை
நீங்கள் வச்சுக்கிறீங்க. ம் வைங்க.
போய் லேசாக போய்.
நீங்கள்.
ராமர் கலக்கிட்டீங்க,
சொல்லுங்க மேடம். ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் இங்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கவா, இங்கிட்ட எக்ஸ்ட்ரா வைக்கவா?
கலக்கிட்டீங்கோ. இல்லை எனக்கு இந்த சைடு ஜாஸ்தி வேண்டாம், ஏன்னா ரொம்ப எட்டிக்கிட்டு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த சைடு ஜாஸ்தி இருக்கட்டும். அதனால் ஐடியா இல்லை. கலக்கிட்டீங்க ராமர்,
ஓகேவா?
சூப்பர். இதுவுமே நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகாது கார்த்தி, ரொம்ப நல்லா இருக்கு பாரு. நல்லா இருக்கு.
போய் லேட்டாக போய்
இது மேலாம் தொடச்சாச்சா ராமர்?
தண்ணி போட்டு க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிட்டேன்.
வாஷ் பண்ணிட்டாரா? சிதம்பரமா நம்ம டிரைவரா?
ஆமாம்,
நம்ம டிரைவர் இருந்தா ஆளினால் அழகுராஜா. இப்போ இந்த டேபிள் வந்து கரெக்டாக உள்ளே போகணுங்கிறதுக்காக இதெல்லாம் கரெக்டான மெஷர்மெண்ட்டை போட்டு நம்ம எல்லாமே பக்காவாக செஞ்சோன்னு வைங்களேன். நான் அதுக்கு அடுத்து மறுபடியும் மறுபடியும் இதில் கை வைக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே எல்லாமே செஞ்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேடை வந்து கழுவணுங்கிறதுக்காக நான் என்ன சொல்லியிருக்கேன், இப்படி நல்லா நகர்த்தி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நகர்த்தி வச்சோம் அப்படின்னா இப்போ கழுவி இதில் தள்ளிடலாம் பாருங்க. அதுக்காகவே நான் என்ன சொன்னேன், கொஞ்சம் ஹைட் இருக்கட்டும், நம்ம நார்மலாக இருக்க நம்ம மேடையிலேருந்து இது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால கொஞ்சம் ஹைட்டாக வச்சு இப்படி கழுவி இதில் தள்ளி விட்டுடலாம். தள்ளி விட்டுட்டு அப்புறம் தொடச்சிட்டு கொண்டு போய் நம்ம வந்து அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கிச்சனில் வேலை செய்யும் போது இதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணணுன்னே அவசியம் இல்லை, இந்த ட்ராவெல்லாம். அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் பக்கத்துலேயே கூட தள்ளிக்கலாம். ஏறாம ஏன்னா இதுலேயே நம்ம வந்து இந்த கரண்டி எல்லாமே இதில் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால இப்படி வச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வேணுமா இப்படி கூட திருப்பி வச்சுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம் தான். நான் இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸ்டவ்வெல்லாம் இதில் வச்சு சமைக்கும் போது எனக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய கிச்சன் இருந்தாலுமே முன்னாடி என்ன பண்ணுவோம், டேபிள் வந்து இந்த ஒயர் பத்தாது இல்லையா, அந்த கேஸோட ஒயர் பத்தாதுன்றதுக்காக பக்கத்தில் தூக்கி வச்சுட்டு இவ்வளோதான் இருக்கும் ராமர். இப்படியே ஏதாவது அரைக்கணும்னா இப்படியே சுற்றுவேன், மேலே அப்படியே தெறிக்கும்.
டிஸ்டன்ஸ் டிஸ்டர்ப் ஆகுது. இப்போ நீங்கள் இது மேலே வைக்கலாம், வச்சுக்கலாம்.
இந்த கடுகு வச்சுக்கலாம், அப்படியே கடுகுலாம் தெறிக்கும் ராமர், அந்த மாதிரி இருந்தது. இப்போ இதுக்காகவே நான் ஒரு ஸ்டவ் வேற வாங்கணும்.
இது
ஏன்னா இல்லை ராமர், இது அப்படியே இருக்கட்டும். நம்ம என்ன பண்ணுவோம், இதில் வச்சுட்டு கேஸ் கனெக்ஷனோட வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம சமைச்சு முடிச்சுட்டு தொடச்சிட்டு அப்படியே எடுத்துக்கொண்டு அந்த இடத்துல வச்சிடலாம் இல்லையா?
நம்ம அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக.
நல்ல யூஸ்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு இது வந்து கிளாஸி ஃபினிஷிங் இருக்கிறதுனால அந்த மேடையெல்லாம் வீடியோ எடுக்கும் போது அந்த ஃபுட்டெல்லாம் காட்டுவோம் இல்லையா, அப்போ ரிஃப்ளெக்ட் ஆகும். ஃபுட்டு வந்து எனக்கு கம்மியாக தான் தெரியும். ஏன்னா ஓரமாக சுற்றி இருக்கிறது எல்லாமே வந்து நல்ல லைட்டிங் இருக்கிறதுனால ஒழுங்காக தெரியாமல் இருந்தது. இப்போ எனக்கு ரொம்ப நல்லா வந்துருச்சு, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கிற மாதிரி. இப்போ வந்து இதுக்கு நீங்கள் ஹோல் போட்டிங்களா?
என்ன போடணும்
போடணும்.
ஓகே.
மாட்டி விட்டுருவோம்.
மாட்டிடலாம்.
அது எப்படி எந்த மாதிரி பொசிஷன், மேலேயா எப்படி எந்த மாதிரி பொசிஷன் சொல்லுங்கள்.
நான் கரெக்டாக அந்த ரெகுலேட்டர் கிட்ட போட்டுருங்க, அப்போ தானே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் அக்காவுக்கு வீடு கட்டிட்டு இருக்கோம் நாங்கள். அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் இவர் தான், இவரோட கைவண்ணத்தை தான் காட்ட போகிறாரு. அந்த வீடியோவுமே இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் உங்களுக்கு நான் அந்த வீடியோ போடுறேன். ராமர், இப்போ இந்த மாதிரி ஒர்க் தான் பண்ணுவீங்களா இல்லை என்னென்னலாம் பண்ணுவீங்க நீங்கள் work?
Modular kitchen, pooja stand, TV unit, cupboard, wall unit.
Model kitchen, pooja stand. ம் ம் ம்
ஆர்கிடெக்டாக இருந்தாலும் நீங்கள் பிளான் மட்டும் கொடுத்தா போதும், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் கேட்ட டிசைனில் மாடல் செஞ்சு கொடுத்துருவோம்.
செஞ்சு கொடுத்துருவீங்க. நீங்கள் ஆர்கிடெக்ட் வைக்காம நீங்கள் சொந்தமாக வீடு கட்டுறவங்களா இருந்தால் ராமரே வந்து உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து அலமாரி வைக்கலாம், இது வச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி செஞ்சு கொடுப்பீங்க. அதாவது ஸ்மால் பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன் வேணும்னு நினைக்கிறவங்க கூட காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாம் தானே ராமர்?
கண்டிப்பாக தாராளமாக செஞ்சு தருவோம்.
செஞ்சு தருவாங்க. உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you, thank you.
Thank you sir. Thank you ma'am.
இப்போ ஐலாண்ட் கிச்சனுக்கு உள்ள மேடையை பற்றி சொல்லிட்டேன். இப்போது இந்த மேடைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டவ் வேணும். ஏன்னா எதுக்காக ஒரு ஸ்டவ் வேணும்? அம்மா உங்ககிட்ட பழைய ஸ்டவ் இருக்குல்ல, அதே என்ன பண்ண போறீங்கன்னா அது டெய்லி வந்து குக் பண்ணுறதுக்காக வச்சுக்கிறது. இந்த மேடையிலேயே நம்ம வந்து ஒரு island kitchen டேபிள்லேயே நம்ம வந்து ஒரு ஸ்டவ் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இதுக்காக வீடியோ எடுக்கும் போது ஸ்டவ்வை தூக்கி வச்சுக்கிட்டு எடுத்து வச்சுட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக நான் ஒரு ஸ்டவ்வும் வாங்கிட்டேன். இந்த ஸ்டவ் வந்து ரொம்ப, அதாவது ரொம்ப அட்வான்ஸ் மாடல், ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. இது எல்லாமே நான் இப்போ காமிச்சிடுறேன். இந்த ஸ்டவ்வோட பேர் வந்து விடியம் Vogue V1 தானே? V1 இதோட மாடல். இதோட ரேட் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோட ரேட் வந்து பாக்ஸில் போட்டிருக்கிறது 30 ரூபாய்க்கு மேலே போட்டிருக்கு. ஆனால் நான் வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா 21 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இது நான் வந்து நம்ம பெருந்துறை குமரன் ஃபர்னிச்சர் ஸ்டோரில் தான் வாங்கினேன். இது உங்களுக்கு வந்து அமேசான்லேயே வாங்கினாலும் உங்களுக்கு வந்து ஆஃபர் எல்லாமே இருக்கும். நீங்கள் ஆஃபர் இருக்க டைமில் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்க இதை நம்ம காமிச்சிடலாம். இது வந்து இந்த கிளாஸுக்கு லைஃப் டைம் வாரண்டி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஏன்னா லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறாங்க அப்படின்னாலே இது வந்து நல்ல ஒரு திக்கான ஒரு கண்ணாடி அந்த இதில் தான் இருக்குது. இது உடையவும் உடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சூடான பாத்திரத்தை சமைச்சு இதில் டைரெக்டாக இதில் வைக்கக்கூடாது. அடுத்தது இந்த கல் இந்த மாதிரி இதெல்லாம் தோசைக்கல் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் டைரெக்டாக இதில் உளுந்துடக்கூடாது. இந்த நைஃப் இதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உளுந்துருச்சுன்னா கிராக் உழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இப்போ இதுதான் இந்த ஸ்டவ்வோட மாடல் பார்த்துக்குங்க. இது பாருங்கள், வெண்டைக்காயை கட் பண்ணி வச்சோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது பாருங்கள்.
ம் எழுதுங்க.
இந்த மாதிரி 4 பர்னர் இருக்குது. ஒவ்வொன்றும் நமக்கு வந்து அடையாளம் தெரியணுன்றதுக்காக பாருங்கள். ஸ்மால், இது வந்து ஜே, இதுலேயும் ஜே இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் எல்லாத்துலேயுமே இருக்கும். மீடியம் சைஸு, இது வந்து ஜேன்னு கொடுத்துருக்கு. நல்லா நல்ல ஃப்ளேம் வந்து சூப்பராக வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன், இங்கே பாருங்கள். பாருங்கள், இதெல்லாமே எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும்.
பாருங்க, இது லாக் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதை அப்படியே கழட்டிடலாம். அதனால் பாருங்க, இது இந்த தட்டு வந்து எதுக்காகனா, நம்ம பால்லாம் பொங்க விட்டுட்டோம், பருப்பு வேக வச்சு பொங்க விட்டுட்டோம் அப்படின்னா இதை எடுத்து விளக்கிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்டவ்வையுமே நம்ம கழட்டிடலாம். நான் ஒன்று மட்டும் கழட்டி காமிக்கிறேன். பாருங்கள், இந்த இடத்துல வந்து நமக்கு நல்ல ஹீட் வராமல் இருந்ததுன்னா இதில் நம்ம பின், அதாவது நம்ம அந்த பம்பு ஸ்டவ்லலாம் பின் குத்தி விடுறதுக்காக மண்ணெண்ணெய் ஸ்டவ்லலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பின்னு இருந்ததுன்னா இதை குத்தி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து அடைப்பே இல்லாமல் நல்லா எரியும். எல்லாத்தையுமே எடுத்துடலாம். நம்ம ஸ்டவ் மாதிரியே இருக்காது, நல்லா எடுத்துக்கலாம். எடுத்துட்டு
ஓகே, அதை எடுத்து வைங்க.
பாருங்க, இதை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னா, இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இது வந்து இந்த பர்னர் வருது இல்லையா, இந்த இடத்துல வரணும். இந்த இடத்துல ஒரு நாப் இருக்கு பாருங்க, இது கரெக்டாக இந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆகும் போது நம்ம எவ்வளோ பெரிய பாத்திரம் வச்சாலும் லொடக்கு லொடக்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆயிரும் நல்லா. அதனால் எவ்வளோ பெரிய பாத்திரம் வச்சு கலர்னாலும் உங்களுக்கு வந்து ஸ்டவ் வந்து ஆடாமல் சத்தம் கேட்காம இருக்கும் சமைக்கும் போது. அப்புறம் இந்த தட்டை வந்து இதுக்குள்ளே வச்சுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது. பாருங்க, இந்த இதில் 4 நாபு கொடுத்துருக்காங்க. எந்த ஸ்டவ்வுன்னு நமக்கு தெரியாமல் குழப்பமாயிரும்ன்றதுக்காக பாருங்க, இந்த கார்னரில் இருக்கிறதுக்கு ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஸ்டவ்வோடது. இது இந்த கார்னரில் எரியுது பார்த்தீங்களா, இது இந்த ஸ்டவ்வோடது. அப்புறம் இந்த ஸ்டவ்வுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. அதனால இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதோடதுன்னு பார்த்தீங்கன்னா இது. அதனால உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரிஞ்சிரும். இதை ப்ரெஸ் பண்ணி எரியும் போது நம்ம என்ன பண்ணணும் பாருங்கள், ப்ரெஸ் பண்ணி இப்படி விட்டுட்டோம்னா நமக்கு வந்து எரியும். ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கிறது இவ்வளோதான், எல்லா ஸ்டவ்லேயும் உள்ள மாதிரி தான். இதை வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாருங்கள், புது ஸ்டவ்வு, புது மேடை ஐலண்ட் கிச்சனுக்காக நம்ம அதை செஞ்சுருக்கிறதுனால இது வந்து ஒரு எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கட் பண்ணி வச்சுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லபடியாக இந்த ஸ்டவ்வும் இந்த island kitchen வாங்கினதுக்கப்புறம் நம்ம போடுற வீடியோவும் சரி, நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஸ்டவ்வு எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். நான் போடுற வீடியோனால நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.